சபரிமலை மகரஜோதி ரகசியம் இதோ. யார் ஏற்றுகிறார்கள் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். மகர ஜோதி சரியான நேரம். சபரிமலை ஐயப்பன் கோயில் மகர ஜோதி தரிசனம் ஜனவரி பதினான்காம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு நடக்க உள்ளது. மகர ஜோதி என்றால் என்ன, அதன் மர்மம் என்ன, அதன் பின்னணியில் உள்ள உண்மை என்ன என்பதை பற்றி இங்கு பார்ப்போம். பந்தளத்திலிருந்து கொண்டு வரப்படும் ஆபரணங்கள் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்ட பின்னர் மகரஜோதி காட்சி கிடைக்கும். மகர ஜோதி நேரத்தில் பொன்னம்பலமேட்டில் பெரிய மேடையின் மீது கற்பூரங்கள் மனிதர்களால் கொளுத்தப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மகர ஜோதி காட்சியின் மிக முக்கிய நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் மகர விளக்கு பெருவிழா மகர ஜோதியுடன் நிறைவடைவது வழக்கம். அந்த வகையில் தை மாதம் தொடங்குகிறது. அதாவது கேரளா முறைப்படி மகர ராசியில் சூரியன் வரும் இந்த மாதத்திற்கு மகர மாதம் என்று பெயர். இந்த மாதத்தின் முதல் நாள் சபரிமலையில் மகரஜோதி காட்சி கிடைப்பது வழக்கம். பந்தளத்திலிருந்து கிளம்பியது ஆபரணங்கள். Iyyappa சுவாமி பந்தளம் என்னும் அரண்மனையில் வளர்ந்தவர். அதன் பின்னர் அவர் சபரிமலையில் யோக நிலையில் அமர்ந்துள்ளார். இந்நிலையில் ஆண்டுதோறும் அவரை காண பந்தள மகாராஜா சென்று வருவது வழக்கம். அவர் செல்லும் போது பந்தளத்திலிருந்து ஆபரணங்கள் எடுத்து சென்று அதை ஐயப்பனுக்கு அணிவித்து வழிபடுவது வழக்கமாக வைத்திருந்தார். அதன்படி பந்தளத்திலிருந்து பதிமூன்றாம் தேதி பகல் ஒரு மணிக்கு ஐயப்பனுக்கு அணிவிக்க கூடிய ஆபரணங்கள் கிளம்பும். பதினான்காம் தேதி மாலை ஆபரணம் சபரிமலை சென்றடையும். அதன் பிறகு ஐயப்பனுக்கு ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்ட நிலையில் மகரஜோதி காட்சி கிடைக்கும். அதன் நினைவாகவே ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலை ஐயப்பனுக்கு மகரஜோதி தினத்தில் பந்தளத்திலிருந்து வரும் ஆபரணங்களை அணிவிப்பது வழக்கம். அன்றைய தினம் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி காட்சி கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த தை மாதம் முதல் நாள் மாலை ஆறு முப்பது மணி அளவில் மகர ஜோதி தரிசனம் கிடைக்கும். இதை பார்க்க கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் லட்சக்கணக்கில் வருவது வழக்கம். மகர ஜோதியின் உண்மை. சபரிமலைக்கு எதிரே உள்ளது கொசுபம்பா எனும் ஊர். இந்த ஊருக்கு அருகில் உள்ள பொன்னம்பலமேடு மலைப்பகுதியில்தான் மகர ஜோதி காட்டப்படுகின்றது. மகர ஜோதி நேரத்தில் அங்குள்ள பெரிய மேடையின் மீது கற்பூரங்கள் கொளுத்தப்படுகிறது. இதுவே மகர ஜோதியாக தெரிகிறது. இதனைத்தான் Iyyappa பக்தர்கள் மகர ஜோதியாக வணங்குகின்றனர். பின்னர் இது ஈரசாக்கு பைகளால் அணைக்கப்பட்டு மீண்டும் அந்த கற்பூரத்தை ஏற்றி மூன்று முறை இந்த தீபம் ஏற்றப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தரப்படுகின்றது.
இந்த மகர ஜோதியை கேரளாவை சேர்ந்த மின் ஊழியர்கள்தான் ஏற்றுவதாக கூறப்படுகிறது. இந்த பொன்னம்பலமேட்டிற்கு அருகில்தான் கொச்சுபம்பா மின்னேற்று நிலையம் உள்ளது. இங்குள்ள அணையின் நீர் மூலம் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு கேரளா மக்கள் பயன்பாட்டிற்கு அனுப்பப்படுகின்றது. இந்த கொச்சுபம்பா வழியாகத்தான் பொன்னம்பலமேட்டிற்கு செல்ல முடியும். இந்த பகுதி கேரளா வனத்துறை மற்றும் கேரளா காவல்துறையினரின் வசம் உள்ளது. அதனால் அந்நியர்கள் யாரும் இந்த பகுதிக்கு பிரவேசிக்க முடியாதளவிற்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் கோவில் நிர்வாகமும் கேரள அரசும் கோர்ட்டுகளில் பல சந்தர்ப்பங்களில் இது மனிதர்களால் ஏற்றப்படும் தீபம் என ஒப்புக்கொண்டுள்ளனர். இதற்கிடையில் பழங்குடியின மக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலையில் மகரஜோதியை ஏற்றும் பொறுப்பு தங்களிடம் இருந்ததாகவும் அதை தற்போது அரசு தங்களிடம் இருந்து பறித்து கொண்டதாகவும் குற்றச்சாட்டுக்களை கூறியிருக்கின்றனர். மேலும் இந்த மகரஜோதியை மனிதர்கள்தான் ஏற்றுவதாக கேரள இந்து அறநிலையத்துறை அமைச்சகமும் ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.